Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிஃப்டி ஃபஸ்ட் டைமாக வந்து அபோவ் இருபத்தாறாயிரத்துக்கு மேலே க்ளோஸ் வச்சுருக்கு. இருபத்தாறாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து நிஃப்டி வந்து க்ளோஸு ஒரு நூற்றி பதினேழு புள்ளிகள் வந்து அதிகரிச்சிருக்கு. இப்போ அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி அடுத்தது இருபத்தெட்டாயிரம் வரைக்கும் போகும், முப்பதாயிரம் வரைக்கும் போகும் அப்படின்லாம் வந்து டார்கெட் வந்து கொடுக்குறாங்க. இது எந்த அளவுக்கு பாசிபிள் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் இந்த க்ளோசிங் லெவல் இருபத்தாறாயிரத்துக்கு மேலே க்ளோஸ் வச்சுருக்கு. இதை அடுத்த ஒரு பிரேக் அவுட் கொடுத்து நல்லா அந்த ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுமா, இல்லை திரும்ப வந்து ஒரு செல்லிங் வருமா? நாளைக்கான மார்க்கெட்டில் இன்ட்ராடேவுக்கான buy above sell below, resistance என்ன, சப்போர்ட் என்ன, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது இன்னைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே தான் ஓப்பன் ஆச்சு. பட் ஓப்பன் ஆன market வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு கீழே வரவே இல்லை. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சு அப்படியாவே மேலே போகணும் தான் பட் சொல்லியிருந்தோம். பட் அதே மாதிரி தான் மேலே போயிருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இந்த க்ளோசிங் லெவல்லேருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்த சப்போர்ட் வந்து இருபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபது சாரி இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி அறுபது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு எட்நூற்றி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இதெல்லாமே கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே நிஃப்டியினுடைய இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இப்போ க்ளோசிங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி ஐம்பதில் தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைக்கான பிரேக் அவுட் லெவல் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபது இந்த லெவல்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு பிரேக் அவுட் லெவல். இந்த லெவல்ஸுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். ரிமைனிங் வந்து மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தாறு நூற்றி எண்பது, இரநூறு, இரநூத்தி இருபது வரைக்குமே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் இந்த லெவல்ஸை மார்க்கெட்டால் பிரேக் பண்ண முடியல, இந்த லெவல்கிட்ட போனாவே செல்லிங் வருது, market திரும்ப மேலே போகாமல் கீழே வருங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த இருபத்தாறாயிரம், இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி இருபது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா வந்து ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருபத்தாறு நூற்றி இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த ரேஞ்சுக்குள்ளே ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி நாளைய market பொறுத்த வரைக்கும் இந்த லெவல்ஸ் வந்து பிரேக் அவுட் கொடுக்குறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நூற்றி இருபதுக்கு மேலே போய் அதுக்கு மேலே நூற்றி எண்பது, இரநூறு வரைக்குமே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த லெவல்ஸ் மேலே பிரேக் அவுட் கொடுக்கல அப்படின்னா திரும்ப market கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த இருபத்தி ஆறாயிரம், இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபது தான் நாளைக்கான நிஃப்டியினுடைய மெயின் பிரேக் அவுட் பாயிண்ட். இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருந்துச்சுன்னா பையிங்காகவும், இந்த லெவல்ஸ் கீழே இருந்துச்சுன்னா செல்லிங்காகவும் கன்சிடர் பண்ணலாம். இதுதான் நாளைக்கான நிஃப்டியினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.